வானத்தையும் பூமியையும் படைத்த நல்ல தகப்பனுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில பரிசுத்த ஆவியானவர் பேசுகிற வசனம் நீதிமொழியில மூன்றாம் அதிகாரத்தில் பதினொன்று பனிரெண்டு தேவனுடைய வசனம் சொல்லுகிறது. என் மகனே, நீ கர்த்தருடைய சிட்சையை அற்பமா எண்ணாதே, அவர் கடிந்து கொள்ளும் பொழுது சோர்ந்து போகாதே. தகப்பன் தன் சிநேகிக்கிற புத்திரனை சிட்சிக்கிறது போல கர்த்தரை எவ்விடத்திலும் அன்பு கூறுகிறோ அவனை சிட்சிக்கிறார். சிட்சை அப்படின்னு கருத்து, என் மகனே என்று அழைக்கிறார். யாரை அழைக்கிறார்? கர்த்தரை நம்புகிற பிள்ளைகளை அழைக்கிறார். கர்த்தரை விசுவாசிக்கிற பிள்ளைகளை என் மகனே என்று அழைக்கிறார். கர்த்தரோடு கூட இணைந்து இருக்கிற பிள்ளைகளை, கர்த்தரை நம்புகிற பிள்ளைகளை அவர் என் மகனே என்று அழைக்கிறார். நேசத்தோடு அழைக்கிறார், பாசத்தோடு அழைக்கிறார். என் மகனே என்று அழைக்கிறார். என் மகனே என்று அழைத்து அவர் முன் எச்சரிப்பு கொடுக்கிறார். முன்னான எச்சரிப்பு வார்த்தை கொடுக்கிறார். என்ன வார்த்தை? நீ கர்த்தருடைய சிட்சையை அற்பமாய் எண்ணாதே. கர்த்தர் உன்னை சிட்சிக்கும் பொழுது, கர்த்தர் உன்னை தண்டிக்கும் பொழுது, கர்த்தர் உன்னை திருத்தும் பொழுது, கர்த்தர் உன்னை திருத்தி அவருடைய வழியில நடத்த அவர் நினைக்கும் பொழுது நீ சிட்சையை எந்த ஒரு விஷயத்திலும் அற்பமாய் எண்ணாதே. உனக்கு ஒரு வியாதி வருதுன்னா அது உன் நன்மைக்கு, உன் விசுவாசம் பெருகும்படி உன்னை ஊக்குவிக்க, ஜபிக்க, ஊக்குவிக்க ஒரு வாய்ப்பை கொடுக்கிறார். அவர் சிட்சிக்கும் போது, அவர் உன்னை தண்டிக்கும் பொழுது நீ அதை அற்பமாய் எண்ணாதே. அவர் உன்னை கடிந்து கொள்ளும் பொழுதும் சோர்ந்து போகாதே. அவர் உன்னை கடிந்து கொள்ளும் பொழுது, சத்தியத்தை சத்தியமாய் போதிக்கும் போது சில நேரத்துல உன் இருதயம் கோபப்படும், சோர்ந்து போகும். இந்த பரிசுத்த வார்த்தையின் வழியாத்தான் வரணும், தேவனுடைய திட்டத்தின்படி தான் வாழணும் என்று சொல்லும் பொழுது தேவனோடு கூட இரு இணைந்து வாழணும். உலகத்தை விக்கிரத்தை விட்டு, உலகத்தை பாவ அசுத்தங்களை விட்டு பரிசுத்தம் என்கிற வேத வசனத்தின்படி வாழும் பொழுது அதை நீ கடைபிடிக்க வேண்டும். சொல்லும் பொழுது அது உனக்கு கோபமா வரக்கூடாது, அது நீ சோர்ந்து போகக்கூடாது. ஏனென்றால் உலகத்தில் உபத்திரம் உண்டு தானே. ஆனாலும் திடன் கொள்ளுங்க, நான் உங்களுக்கு உலகத்தை ஜெயித்தேன் என்று யோவான் பதினாறாம் அதிகாரத்தில் முப்பத்தி மூணுல வாசிக்கிறோம். என் மகனே, நீ கர்த்தருடைய சிட்சையை அற்பமாய் எண்ணாதே.
வியாதியா, பிரச்சனையா, வறுமையா, வருத்தமா, இல்லையா, பற்றாக்குறையா, கவலைப்படாதே. நீ ஜெபித்து வாழ்க்கையில ஜெயம் பெறு. ஜெயித்து ஜெயம் பெறுவதற்காகத்தான் உனக்கு ஒரு சோதனை வருகிறது, உனக்கு ஒரு சிட்சை வருகிறது. சிட்சையை பார்த்து பயந்து போகாதே, சோதனையை பார்த்து பயந்து போகாதே, சோர்வை பார்த்து பயந்து போகாதே. உன்னை இனியும் அதிகமா பரிசுத்த சமூகத்துல வளரும்படி, எப்படி ஒரு செடியை நீ நடும் பொழுது அந்த செடி காய்ந்து போனால் அதை தண்ணி ஊற்றி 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 அதற்கு என்னெல்லாம் மருந்து போடணும், என்னெல்லாம் பண்ணணும், அந்த செடி வளரணும்னு சொல்லி நீ எப்படியெல்லாம் பராமரித்து அதை வாடினதை மீண்டும் துளிர்க்க செய்கிறியோ, வாழ்க்கையில் அப்படித்தான். நீ சோர்ந்து போகும் பொழுது, நீங்க பலனடைந்து பலவீனம் அடைந்து போகும் பொழுது, நீங்க ஊக்கமா ஜெபிக்கும் பொழுது, நீங்க உற்சாகத்தோடு ஜெபிக்கும் பொழுது, நம்பிக்கையோடு ஜெபிக்கும் பொழுது, அந்த செடி வளர்வதை போல உங்க வாழ்க்கையில பரிசுத்தம் வளரும், அற்புதம் வளரும், நிறைவான வல்லமை வளரும். அதனால தேவனுடைய சிட்சையை பார்த்து பயந்து போகாதே, தேவனுடைய சிட்சையை பார்த்து கலங்கி போகாதே. அவர் உன்னை சிட்சிக்கிறார்னா உங்க நன்மைக்காகத்தான். நீ சோர்ந்து போகக்கூடாது. உன்னை கடிந்து கொண்டால் வாழ்க்கை செழிப்பாகத்தான், வாழ்க்கை வளரும்படித்தான். தேவன் எல்லாரும் கடிந்து கொண்டார்கள், எல்லாரும் நிந்தித்தார்கள். சிலுவையில் அடிக்கும் போதும் அந்த சி அந்த அதாவது அவர் அடிக்கும் போதும் நிந்திக்கும் போதும் சிலுவை தொங்கும்போது எல்லாம் ஓடிட்டாங்க. ஆனாலும் தேவன் சோர்ந்து போகலை. என்னை விட்டு எல்லாம் போயிட்டாங்களே, சீடர்கள் போயிட்டாங்களே, எல்லாம் ஒளிந்துக்கிட்டாங்களே, மூணு நேரம் காமிச்சாங்களே, யூதாஸ் காமிச்சு, அதெல்லாம் பார்க்கல. நான் என் பிதாவின் சித்தப்படி அவர் எனக்கு என்ன தண்டனை கொடுத்தாலும் எப்படி தண்டித்தாலும் அதை நான் பார்க்க மாட்டேன். நான் வளருவதை பார்ப்பேன். என் பிதாவின் சித்தத்தை நான் அற்பமா எண்ண மாட்டேன். என் பிதாவின் சித்தத்தை நான் சோர்ந்து போய் செய்ய மாட்டேன், செபிக்க மாட்டேன். என் பிதாவின் சித்தம் எதுவோ அவையின் படியே நான் வாழ்வேன் என்று சொல்லி வாழ்ந்து காட்டினார். என் மகனே, என் மகளே, இந்த வசனத்தின் ஜெபத்தையும் பார்க்கிற இப்பொழுதே கர்த்தர் உங்களை தொடுகிறார். நீங்க அவரை அற்பமா எண்ணாதீங்க. அவர் உங்களை சிட்சிக்கும் போது நீங்க அற்பமா எண்ணாதீங்க. அவர் கடிந்து கொள்ளும் பொழுது நீங்க சோர்ந்து போகாதீங்க. தகப்பன் தன் நேசிக்கிற புத்திரனை சிட்சிக்கிறார். எந்த ஒரு தகப்பன், அதாவது ஆண்டவராகிய கர்த்தர் தன் நேசிக்கிற புத்திரனை சிட்சிக்கிறது போல.
கர்த்தர் எவனிடத்தில் அன்பு கூறாரோ அவனை சிட்சிக்கிறார். இந்த பூமியில தகப்பன் சிட்சிப்பார், தாய் சிட்சிப்பார், தகப்பன் நிந்திப்பாங்க, தண்டிப்பாங்க, தாய் தண்டிப்பாங்க, உலகம் தண்டிக்கும், உலக காரிய மக்கள் தண்டிக்கும். ஆனா ஆண்டவர் சொல்ற, அவை காட்டிலும் கர்த்தர் உன்னிடத்துல அன்பு கூறுறதுனால அவர் உங்களை தண்டிப்பார். தண்டித்தால் உன்னை கைவிட மாட்டார். தேவனுக்கு பிரியமில்லாத சவுல் என்றைக்கு தேவன் அழைத்தாரோ அந்த அழைப்பின் நிமித்தம் எத்தனையோ தண்டிக்கப்பட்டார். பவுல் அடிக்கப்பட்டார், நிந்திக்கப்பட்டார், மினாடில் அடிக்கப்பட்டார், நாற்பது அடிகள் அடிக்கப்பட்டார், பட்னியா இருந்தார், நிர்வாணமாக இருந்தார், எவ்வளவோ பாடுகள் வந்தது. ஆனால் ஒரு வார்த்தை என்ன சொன்னார் தெரியுமா? நல்ல ஓட்டத்தை ஓடினேன், நல்ல போராட்டத்தை நான் போராடினேன், நான் விசுவாசத்தை நான் கை கொண்டேன், நான் விசுவாசிக்கிறேன், அதனால தான் நான் உங்கள்கிட்ட பேசுறேன் என்று சொல்லுகிறார். அப்ப கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு தண்டனை வரும். கர்த்தரே சில நேரத்தில் சோதிப்பார், கர்த்தரே சில நேரத்தில் சோதிப்பார். சோதனையை பார்த்து பயந்துடாதீங்க, சோதனையை பார்த்து நீங்க பயந்துடாதீங்க, சிட்சையை பார்த்து நீங்க பயந்துடாதீங்க. கர்த்தர் உங்களுக்கு நன்மையாய் செய்ய, உங்க வாழ்க்கையை பரிசுத்தமாய் வளர. சிறையில பவுலை போட்டாங்க, சீலாவை போட்டாங்க. ஆனாலும் கழுத்து அதாவது காலு தொழுமரத்துல தொங்கு தலைகீழா தொங்கினாங்க, தண்டனை. ஆனா நம்பினாங்க, ஆடினாங்க, பாடினாங்க, அற்புதம் நடந்தது. பேதுருவ சிறையில போட்டாங்க, சங்கிலினால கட்டினாங்க, தேவதூதர் வந்தார், வெளியே கொண்டு வந்தார், கட்டுகள் உடைத்தது, ஆலயத்துல செபித்தார். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு தண்டனை வரும். ஆனா தண்டனை மாதிரி தெரியாது, சிச்சை மாதிரி தெரியாது. அவர் அப்பேற்பட்ட ஒரு தகப்பன். அதுதான் யோபுல ஒரு வார்த்தையை வாசிக்கிறோம், ஏழாம் அதிகாரத்துல இப்படியாக பதினேழாம் வசனம் சொல்லுகிறது, இதோ தேவன் தண்டிக்கிறவன் பாக்கியவான், தேவன் தண்டிக்கிற மனுஷன் பாக்கியவான். ஆகியால் சர்வ வல்லவருடைய சிட்சையை அற்பமா எண்ணாதீங்க. யோபுக்கு தண்டனை வந்தது, மனைவி பிள்ளைங்கள்லாம் போச்சு, மனைவி இல்லை, சொத்து சுகெல்லாம் போச்சு, மனைவி மறுதளித்தா, பிள்ளைங்களாம் மாண்டு போச்சு, எருதுகள் மாடு எல்லாம் போச்சு.
ஆனாலும் யோபு தேவன் கொடுத்த சிக்ஷை அற்பமா எண்ணல. தேவன் கொடுத்த பாடுகளுக்கு அவர் பாடுகளை நினைக்கல. உள்ளம் செபித்துக் கொண்டிருந்தது. உள்ளம் தேவனோடு கூட இருந்தது. தண்டனையை பார்க்கல, தண்டிப்பை பார்க்கல, காயத்தை பார்க்கல, வேதனையை பார்க்கல, எந்த ஒரு சூழ்நிலையும் பார்க்கல. கர்த்தரை மாத்திரம் பார்த்தார். கர்த்தரை மாத்திரம் பார்த்தார். அற்பமா பார்க்கல, தண்டனையா பார்க்கல, எல்லாம் இழந்துருச்சேன்னு பார்க்கல. என்னை கொடுத்தவர் எடுத்துக்கொண்டார், அவருக்கு ஸ்தோத்திரம் சொல்லி அவரோட நாமத்தை வைத்து துதித்தார். தேவனை தேவன் எந்த மனுஷனை தண்டிக்கிறாரோ அவன் மேல அன்பும் வைப்பார், நேசத்தையும் வைப்பார், பாசத்தையும் வைப்பார். தேவ பிள்ளைகளே, கலங்கி தவிக்காதீங்க. அவர் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். அவர் உங்களை பரிசுத்தமாக்க விரும்புகிறார். இப்பொழுதே கர்த்தருடைய மகிமை உங்களுக்குள்ள வருகிறது. தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு நீங்களும் வீட்டுகளிலே பாடுகளோடு இருக்கிறீர்களா? நிம்மதி இல்லை என்று இருக்கிறீர்களா? போராட்டம் என்று இருக்கிறீர்களா? கண்ணீர் கவலை என்று இருக்கிறீர்களா? சோர்ந்து போகாதீங்க. நீ தண்டித்தா தான் வாழ்க்கையில செழிப்புண்டாகும். உனக்கு உபத்திரம் வந்தா தான் உபத்திரம் என்ன என்று அறிய முடியும். பாடு வந்தா தான் பாடுன்னு என்னன்னு தெரிய முடியும். சோர்ந்து போகாதீங்க. ஊக்கமா ஜெபிங்க. எல்லா சூழ்நிலைக்கும் கர்த்தரை பார்த்து ஜெபிங்க. எல்லா நேரத்தையும் கர்த்தருக்கு என்ன ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களை விலையேறப்பட்ட பிள்ளையாய் மாற்றுவார். அதனால எதையும் அற்பமாய் நினைக்காதீங்க. எதுவும் அற்புதம் அற்பமாய் நினைக்காதீங்க. கர்த்தர் உங்க மேல ரொம்ப அக்கறை வைத்திருக்கிறார். கர்த்தர் உங்க மேல ரொம்ப பிரியத்தை வைத்திருக்கிறார். இப்பொழுதே இப்பொழுதே இந்த ஜெபத்தை பார்க்கிற யூடியூப் வழியாய் பார்க்கிற தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உன்னை தண்டிக்கிறாரா? கவலைப்படாதே. உன்னை சிக்ஷிக்கிறாரா? கவலைப்படாதே. காயப்படுத்துறாரா? கவலைப்படாதே. எல்லா காயத்தையும் கட்டுவார். எல்லா வித நன்மையிலும் விற்று நன்மையில நடத்துவார். இப்படியே தண்டனையோடு விட்டுற மாட்டார். இப்படியே சிச்சையோடு விட்டுற மாட்டார். காயத்தோடு விட்டுற மாட்டார். நீ வளரும்படி, நீ வாழும்படி கர்த்தர் உன்னை சிக்ஷிக்கிறார். தேவ பிள்ளைகளே, இந்த ஜெபத்தை வசனத்தை பார்க்கிற உங்களுக்காக கர்த்தர் பேசுகிறார். இப்பொழுதே பாருங்க, கேளுங்க, நம்புங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நிதானத்தோடு கேளுங்க, பொறுமையோடு கேளுங்க. கர்த்தர் உங்களை உயர்த்துவார். பாருங்க, கேளுங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இரட்சகரும் மீட்பருமான இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்க நல்ல கர்த்தாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.